ஏப்ரல் மாதம் பதினேழாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் அறுபத்தி எட்டு முப்பத்தி இரண்டு. கண்ணின் கருவிழி போல் எங்களை ஒவ்வொரு நிமிடமும் பாதுகாத்து எங்களை வழிநடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம் அப்பா. அதிகாலையிலே இயேசுவே நீர் எங்களை ஆண்டவரை தேர்ந்தெடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. கடந்த இரவிலே நீர் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ மக்கள் தகப்பனே ஆண்டவரே தூங்க சென்று தகப்பனே இந்த புதிய நாளை அவர்கள் காணவில்லை இயேசுவே. ஆனால் நீர் எங்களுக்கு வைத்திருக்கின்ற ஆண்டவரே இந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா ஒவ்வொரு மூச்சும் தகப்பனே அப்பா ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே எங்களுடைய மூச்சு காற்று அப்பா தகப்பனே உம்முடைய கிருபையால் நடந்து கொண்டிருக்கின்றன. அதை நாங்கள் ஒவ்வொருவரும் உணரும்படியாக செய்தருளும் தகப்பனே. அப்பா ஆண்டவரே நீர் எங்களுக்கு ஆண்டவரே கொடுத்திருக்கின்ற ஆண்டவரே இந்த வாய்ப்புக்காகவும் அப்பா உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீர் எங்களை தேர்ந்து கொள்ளவில்லை என்றால் தகப்பனே நாங்கள் ஒன்றுமில்லை இயேசுவே. நீர் எங்கள் மீது காட்டிய இரக்கத்திற்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தகப்பனே இந்த உயிர் பிச்சையை போடுகின்றீரே தகப்பனே, அதை எங்களுடைய வாழ்க்கையை தகப்பனே செம்மையாக வாழ்வதற்காக தகப்பனே அப்பா உம்மை உம்மை போற்றி துதித்து மகிமைப்படுத்துவதற்காகவே தகப்பனே நீர் எங்களுக்கு ஆண்டவரே இந்த உயிரை கொடுத்திருக்கின்றீர். அதை நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் அதை உணர்ந்தபடியே அப்பா நாங்களுடைய எங்களுடைய வாழ்க்கையை தகப்பனே கடவுளுக்கு உகந்த வாழ்க்கையாக வாழும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே இந்த புனித வாரங்களிலே இயேசுவே ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஆண்டவரே கடவுளுடைய பிரசன்னத்தை உணரும்படியாக செய்தருளும் அப்பா. உம்முடைய பிரசன்னம், உம்முடைய ஆண்டவரே அரவணைப்பு, உம்முடைய இரக்கம், உம்முடைய கருணை எங்களிடத்தில் இல்லை என்றால் தகப்பனே ஆண்டவரே நாங்கள் தூசிக்கும் துரும்புக்கும் சமமானவர்கள் இயேசுவே. அப்பா எங்களை சேற்றிலிருந்த எங்களை ஆண்டவரே நீர் தூக்கி எடுத்து தகப்பனே அப்பா நீர் எங்களை அழகு பார்க்கின்றீரே தகப்பனே. அன்பு ஆண்டவரே உம்மை போல தகப்பனே ஆண்டவரே எங்களை அரவணைப்பதற்கு வேற யாரு இருக்கிறார் தகப்பனே? அப்பா நீர் ஒருவரே எங்கள் தஞ்சம், நீர் ஒருவரே எங்கள் கோட்டை, நீர் ஒருவரே எங்களுடைய வாழ்வு வழி ஆண்டவரே. நீர் எங்கள் நீரே எங்களுக்கு எல்லாமாக இருந்து ஆண்டவரே எங்களை ஒவ்வொரு நிமிடமும் தகப்பனே ஆண்டவரே நாங்கள் கேட்பதற்கு மேலாகவே எங்களை நீர் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றீரே அப்பா. பல நேரங்களிலே இயேசுவே நாங்கள் அதை உணராமல் தகப்பனே அப்பா எனக்கு இது இல்லையே அது இல்லையே என்று ஒவ்வொரு நாங்களும் புலம்பிக் கொண்டிருக்கின்ற அப்பா ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தகப்பனே மனதிலே இயேசுவே அந்த நிறைவை கொடுப்பீராக அப்பா. உம்முடைய வல்லமை இறங்கும் போது தகப்பனே ஆண்டவரே நாங்கள் எதையும் ஆண்டவரை தேடி அலைந்து திரிவதில்லை தகப்பனே. உம்முடைய பரிசுத்தாவியின் வல்லமையும் கொடைகளும் ஆண்டவரே கனிகளும் எங்களுக்கு இருக்கும் போது தகப்பனே அப்பா எங்களுக்கு தகப்பனே வேறு ஒன்றும் தேவையில்லை தகப்பனே. ஆண்டவரே விண்ணிற்குரிய காரியங்களை குறித்து தகப்பனே நாங்கள் ஆண்டவரே தேடுகின்ற பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்துள்ளோம் ஆண்டவரே. இந்த மண்ணுக்குரிய ஆண்டவரே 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 அதை பற்றி தகப்பனே நாங்கள் கவலைப்படுவதற்கு ஆண்டவரே எங்களுக்கு ஒன்றும் இல்லை இயேசுவே. ஆண்டவரே நீர் எங்களுக்கு சொல்லியிருக்கின்றீரே தகப்பனே, அப்பா நான் உங்களை உண்டாக்கினேன், நானே உங்களை பார்த்து கொள்வேன் என்று சொல்லியிருக்கின்றீரே அப்பா தகப்பனே. அப்பா நீரே எங்களுக்கு ஆண்டவரே எல்லாமாக இருந்து எங்களை வழி நடத்துகின்றீரே. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளிலே இயேசுவே பிறந்த நாளை கொண்டாடுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. ஆண்டவரே மட்டுமாக ஆண்டவரே நீர் அவர்களுக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் அனைத்து ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே இனிமேலும் பரப்ப காலங்களிலே தகப்பனே அவர்களுடைய பிரசனத்தை உணர்ந்து தகப்பனே கடவுளுக்கு ஏற்ற பிள்ளைகளாக வாழும்படியாக அவர்களை நீரே மாற்றியருளும் இயேசுவே. அவரே பெரியோருக்கும் பெற்றோருக்கும் கீழ்ப்படிந்து இயேசுவே ஒவ்வொரு நாளும் தகப்பனே கடவுள் ஆண்டவரே அவர்கள் முன்னிலைப்படுத்தி ஆண்டவரே செய்கின்ற காரியம் அனைத்தும் வெற்றி பெறும்படியாக ஆண்டவரே நீர் அவர்களுக்கு ஆண்டவரே கூடவே இருந்தவர்களை ஆசீர்வதித்தருளும். அன்பு தகப்பனே ஆண்டவரே நோயினால் அவதிப்படுகின்றவர்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஆண்டவரே மன விரக்தியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு தகப்பனே ஆண்டவரே உண்மையான ஆண்டவரே அந்த ஆண்டவரை விடுதலையை கொடுப்பீராக. அவரே மன சோர்வில் இருந்து ஆண்டவரை விடுதலை கொடுப்பீராக. ஆண்டவரே உடல் சோர்விலிருந்து விடுதலை கொடுப்பீராக தகப்பனே. ஆண்டவரே உள்ளத்தில் அவர்கள் உறுதியோடு வாழும்படியாக செய்தருளும் தகப்பனே. அவரே இறை நம்பிக்கை அவர்களுக்கு தாரும் தகப்பனே. அவரே உண்மையான விசுவாசம் அவர்களிடத்தில் இருக்கும்படியாக செய்தருளும் தகப்பனே. அவரே கடன் பிரச்சனைகளாலும் அவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஆண்டவரே என் வாழ்க்கை இப்படித்தான் முடியுமோ என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிறைய ஆண்டவரை தொட்டு குணமாக்கி அருளும் இயேசுவே. அன்பு தகப்பனே ஆண்டவரே குழந்தை செல்வத்திற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரிலும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு ஆண்டவரே கற்பத்தின் கனியை திறப்பீராக. அப்பா நீர் நினைத்தால் தகப்பனே ஆண்டவரே எல்லாம் கை கூடும் தகப்பனே. ஆண்டவரே நீ நினைத்தால் தகப்பனே ஆண்டவரே இந்த உலகம் ஆண்டவரே ஆண்டவரே ஒரு அமைதியான நிலைமைக்கு போகும் தகப்பனே. அன்பு ஆண்டவரே சில நேரங்களிலே இயேசுவே ஆண்டவரே சுய நலத்திற்காக மற்றவர்களை ஆண்டவரே ஆண்டவரே அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஆண்டவரே அடிமையிலாக ஆக்கி கொண்டிருக்கின்ற அந்த அந்த சமூகத்திலே தகப்பனே உண்மையான ஆண்டவரே சமாதானம் நிலவும்படியாக செய்தருளும் தகப்பனே. அன்பு தகப்பனே அவரை விடுதலைக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரே ஆண்டவரே சிறையில் இருக்கிறவர்களையும் நீரே ஆசீர்வதித்து தகப்பனே அந்த குடும்பத்திற்கு தாயாக தந்தையாக இருந்து அவர்களை வழி நடத்துவீராக. அன்பு தகப்பனே வெளிநாடுகளே சென்று வேலை செய்கின்றவர்கள் அவரை வெளிநாட்டு செல்வதற்காக தகப்பனை ஒவ்வொரு நாளும் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு தகுந்த நேரத்தில் தகப்பனே நிறைய அவர்களுக்கு பதில் கொடுப்பீராக. அப்பா தந்தையே என்று கூப்பிடுகின்ற ஒவ்வொருவருக்கும் நீர் ஒருபோதும் தகப்பனே அவர்களை புறம்பே தள்ளாமல் இயேசுவே நீர் அவர்களை ஏற்றுக்கொண்டிரே தகப்பனே.
அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு தகப்பனே ஆண்டவரே அனாதைகளாக, திக்கற்றவர்களை, வறியவராக ஆண்டவரே விதவைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சமூகத்திலே எத்தனையோ மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களுக்கு தகப்பனே அவர்களுடைய அழுகுரல்களை கேட்டு அவர்களை மீட்பதற்கு அவரே உம்முடைய தூதர்களை அனுப்பி அவர்களை பாதுகாப்பீராக. அன்பு ஆண்டவரே, நீர் எங்களுக்கு எல்லா உதவிகளையுமே செய்வீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே இயேசுவே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, அமேன், அமேன், அமேன்.